இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்யும் தேர்தல் நாளை மறுதினம் 21ஆம் திகதி நடைபெறவுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இந்நிலையில் நாடு முழுவதும் போலீசார் மற்றும் முப்படையினர் மூலம் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்தார். இன்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற விசேட ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
විශේෂයෙන් පොලිස් නිලධාරීන් 63,000කට ආසන්න සංඛ්‍යාවක් අපි ඍජුව මේ සඳහා යොදලා තියෙනවා.
நாடு முழுவதும் தேர்தல் கடமைகளுக்காக 63,000 போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அதற்கு மேலதிகமாக முப்படையினரும் பாதுகாப்பு வழங்க உள்ளனர்.
ලැබෙනවා.
ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் 2 போலீசார் வீதம் பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளது.
හමුදා මත මධ්‍යස්ථාන
வாக்கு எண்ணும் மத்திய நிலையங்களுக்கு பலத்த பாதுகாப்பு வழங்கப்பட உள்ளது. அதனை போலீசார் மற்றும் இராணுவத்தினர் இணைந்து வழங்க உள்ளனர். நாடு முழுவதும் பொதுமக்களுக்காக பாதுகாப்பு மற்றும் ஏனைய தேர்தல் செயற்பாடுகளுக்காக பாதுகாப்புக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன.
ඔවුන් වෙනුවට හමුදා නිලධාරීන් මේ ස්ථානවල ආරක්ෂකව සිටිනවා.
அத்துடன் போலீஸ் தலைமையகத்தில் போலீசார், முப்படையினர் மற்றும் புலனாய்வு துறையினர் இணைந்து விசேட செயல்பாட்டு மையம் ஒன்றை உருவாக்கியுள்ளனர்.
නිසා හදිසි ආකාරයට සොබාවික හමුදාව
இந்த மையம் தேர்தல்கள் திணைக்களம் மற்றும் ஆணைக்குழுவுடன் இணைந்து பணியாற்றும்.
සොබාවික
அத்துடன் வீதிகளில் அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக காவல் அரண்களில் 3250 விசேட அதிரடிப்படையினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர்.
හමුදා
எந்த ஒரு சந்தர்ப்பத்திலாவது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் ஒன்று கூடல்களை நடத்துவது மற்றும் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதற்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்தார்.
මේ ආකාරයට ඡන්දයේ ආරක්ෂාව සම්බන්ධයෙන් සෑම ක්ෂේත්‍රයක් ගැනම අවධානය යොමු කරලා අවශ්‍ය ආරක්ෂක වැඩපිළිවෙළ සකස් කරලා තිනවා. මේදී අවශ්‍ය වෙන්නේ පුරවැසියාගේ වගකීම් ඉටු කරන්න, ඔබගේ කැමැත්ත, ඔබගේ ඡන්දය.
இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய தேர்தல் கடமைகளுக்காக 1358 பஸ்கள் வழங்கப்பட உள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. மாவட்ட தேர்தல் அலுவலகங்களின் ஊடாக விடுக்கப்பட்ட கோரிக்கைகளுக்கு அமைய அந்த பஸ்களை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அதன் பிரதி பொது முகாமையாளர் தெரிவித்துள்ளார். மேலும் தேர்தல் தொடர்பான போலீஸ் பணிகளுக்காக 175 பேருந்துகள் வழங்கப்பட உள்ளன. இதேவேளை வாக்களிப்பதற்காக கிராமங்களுக்கு செல்லும் பயணிகளின் வசதிகளுக்காக நாளையும் நாளை மறுதினமும் விசேட தொலைதூர பஸ் சேவையொன்றை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. இதனிடையே இன்றைய தினம் கொழும்பு மத்திய பேருந்து தரிப்பிடம், தனியார் பேருந்து தரிப்பிடம் மற்றும் கோட்டை புகையிரத நிலையம் என்பவற்றில் அதிகளவான பயணிகள் தமது சொந்த ஊர்களுக்கு செல்வதற்காக நீண்ட வரிசையில் காத்திருந்ததை அவதானிக்க முடிந்தது.